ஏய் அப்பா, வெயில என்ன அடி அடிக்குது, வெளியில போயிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்கே. ஆமாம்மா, எப்பா எப்பா, என் வீட்டு மருமகாரி எங்க? கதவை திறந்து போட்டுட்டு எங்க போய் புரண்டி பேச போயிருக்காளோ தெரியலையே. அடியா ஒத்தராசாக்காரி, ஒத்தராசா, வீட்ல ஒரு வயசான கிழவி இருக்காளே, பத்து பதினோரு மணி போல ஆப்பிள் ஜூஸ் மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம்லாம் இருக்காது. குமரிகளே இந்த வெயில்ல நடக்க முடியாம நடந்து போறாளுக. கிழவிலாம் என்ன செய்யறது? பக்கத்து வீட்டுல போய் பேசிட்டு வர முடியுதா? ஆசை ஊசுன்னு வருது. ஏட்டி ஏட்டி, என் வீட்டு மருமகாரி வீட்டுக்குள்ளவே இருக்கியா? என்ன அலறினாலும் வெளியில தலை காட்ட மாட்டாளே.
ஏ எப்பா, இந்த கிழடி வீட்டுக்குள்ள வந்தாலே நொய்யு நொய்யு நொய்யுன்னே கத்திக்கிட்டே கிடக்கும். என்னதான் வேணுமோ தெரியலையே. என்னத்தே?
ஏட்டி, வெயில் அலைஞ்சிட்டு வந்தது பட பட படபடன்னு வருதுடி. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் இருந்தா போட்டு தாடி.
ஆமா, உங்க மையன் ஆரஞ்சு பழமும் ஆப்பிள் பழமும் அப்படியே கிலோ கணக்குல வாங்கி குமிச்சு வச்சிருக்காரு. நான் உங்களுக்கு போட்டு தரேன். அட போங்கத்தே.
ஏட்டி, என் புள்ள வாங்கிட்டு வந்ததே குமிச்சு வைக்கிறேன். எங்க கண்ணுல காட்டுற? உரிச்சு உரிச்சு நீனே முழுங்கிக்கிற.
அது அது வந்து அது எனக்கு டாக்டர் உடம்புல ரத்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பழங்கள் சாப்பிடணும்னு சொன்னாரு. அதே ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பழங்கள் சாப்பிடுறேன்.
ஏட்டி, உனக்கு உடம்புல ரத்தம் இல்லாதனால பழங்கள் சாப்பிடுறியா? என்னட்டி கதை சொல்றவ? உடம்பு பூரமும் ரத்தமும் கொழுப்பும் ஏறி போய்தானே இருக்கு உனக்கு. சரி, உல தண்ணி வச்சிருப்பீல, அதையாவது அள்ளிட்டு வாடி, தொண்டையில வறண்டு கிடக்கு.
இனிமேதான் சோறே ஆக்கணும்.
ஏட்டி, என்னட்டி சொல்றவ? இனிமேதான் சோறு ஆக்கணுமா? மணி ஒரு மணி ஆச்சு, இவ்வளவு நேரம் என்னட்டி செஞ்ச?
ஆமா, நான் வெட்டியா இருக்கேன் பாருங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு பாத்திரம் மண்டை விளக்கிட்டு துணிமணி துவைச்சிட்டு அப்பப்பப்பப்பா டயர்டா எனக்கு தாங்க முடியல. போதா குறைக்கு ஒரு நாளைக்கு விடிஞ்சா போதும் இருபத்தி நாலு காப்பி குடிக்கிறீங்க, அப்புறம் ஜூஸ் வேணும் சொல்றீங்க, அது வேணும் இது வேணும்னு பாடா படுத்துறீங்க என்னைய போட்டு. நான் பிள்ளைகளுக்கும் புருஷனுக்கும் சமைக்க வேணாமா காலை சாப்பாடு? அவளுக்கு சமைச்சு கொடுத்தா தானே வேலை வெட்டிக்கு போவாங்க, ஸ்கூலுக்கு போக முடியும்.
ஏட்டி, என்னட்டி அதிசயமா பேசுறவ? பொம்பளை என்ன வீட்டு வேலை பாக்குறதானே? என்னமோ நீ மட்டும் அதிசயமா வீட்டு வேலை பாக்குற மாதிரி கேட்டு தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்குறவ.
இங்க பாருங்க தே, இந்த வீட்டுக்கு நான் மருமகளா தான் வந்திருக்கேன். மாடு மாதிரி வேலை வாங்கிக்கிட்டு இருக்க கூடாது சொல்லிவிட்டேன்.
ஆமா பாட்டி, என்கிட்ட மத்தியானம் என்ன குழம்பு வைக்கிறவ?
எனக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கு, புளிச்சாறு தான் வைக்கலாம்னு இருக்கேன்.
என்னது புளிச்சாரா? புளிச்சாரா நீ சாப்பிடுடி, நான் எதுக்கு சாப்பிடணும்? எனக்கு மத்தியானத்துக்கு மீன் குழம்பும் மீன் பொரிச்சதும் தாண்டி வேணும்.
அத்தே, என்னத்தே மீன் குழம்பு வேணும்னு இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியே? மத்தியானம் ஒரு மணிக்கு யாருக்கு மீன் வித்துக்கிட்டு இருக்கா?
அடியே அடியே, வயசான கிழவி ஒருத்தி இருக்கால, காலங்காத்தாலே வந்து அத்தை என்ன மத்தியானத்துக்கு சமைக்க ஏது சமைக்கணும்னு வந்து கேட்டாதானே நான் சொல்ல முடியும். வாயை மூடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இருக்க, இப்ப வந்து புளிச்சாறு வைக்க போறாளாம், புளிச்சாறு.
மீனு மீனு மீனு, கரவல மீனு, கரவல மீனு, ஃப்ரெஷ்ஷான மீனு.
ஏ எப்பா, யார் அது என் வீட்டு முன்னாடி வந்து மீன் மீனுன்னு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கிறது? இன்னைக்கு புளிச்சாரை வச்சு இன்னைக்கு நாள் பொழுது ஒப்பேத்திரலான்னு பார்த்தா எவனோ வந்து இங்கே கத்திக்கிட்டு இருக்கானே.
ஏட்டி ஏட்டி, எவனோ மீன்காரன் வந்து கத்திக்கிட்டு இருக்கான்டி, ஓடுடி ஓடு, போய் ஒரு கிலோ மீனை வாங்கி நல்லா குழம்பு வச்சுட்டு பொரிச்சு வைடி. என் வாயில அசைவம் வச்சு பல மாச கணக்கு ஆயிருச்சு. நீ என்னன்னா பிறந்த நாள் வீட்டுக்கு போறேன், கல்யாண வீட்டுக்கு போறேன், காது குத்து வீட்டுக்கு போறேன்னு அங்க மகளுக்கு போய் ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துடுறேன். எனக்கு தயிர் சோறு, தக்காளி சோறு, புளி சோறுன்னு போட்டு கொல்றியடி. இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா நான் பரலோகமே போகணும்.
எத்தே, நாளைக்கு மீன் குழம்பு வச்சுக்கிறோம் தே, இன்னைக்கு புளிச்சாரே வைப்போம்.
இங்க பாருடி, இன்னைக்கு இந்த வீட்ல மீன் குழம்பு வச்சே ஆகணும். அம்பிட்டுத்தே.
சீ, என்னதான் வாய்க்கு உணர்ச்சி எல்லாம் சமைச்சு போட்டாலும் மைய வந்த உடனே குறை சொல்ல வேண்டியது. உன் பொண்டாட்டி என்னத்த சமைச்சா ஏது சமைச்சா, ம், அது நல்லா இல்ல இது நல்லா இல்லைன்னு குறை மட்டும் சொல்ல தெரியும். இவங்களுக்கு வக்கனையா மீன் குழம்பு வச்சு கொடுக்குறா. மீன் குழம்பு என் தலை எழுத்து. ஓ மீன்காரரே போய் தொலைஞ்சுறாதையா செத்த நெல்லு.
மீன் மீன் மீனோ, ஃப்ரெஷ்ஷான மீன், கரவல மீன்.
ஏய் எப்பா, அதான் மீன் வாங்க வந்தாச்சுல, திரும்ப எதுக்கு கூவிக்கிட்டு கிடக்கீங்க? சத்தம் போடாம சத்தம் இருங்க.
ஏமா மீன் விற்க வந்தா கூவித்தானமா ஆகணும், அப்பதானே நாலு பேர் வந்து வாங்குவாங்க.
என்னென்ன மீன் வச்சிருக்கீங்க?
சூட சூவார வெள்ளை மீன் எல்லா மீனும் இருக்குமா. ஃப்ரெஷ்ஷான மீன், சூப்பரான மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அம்பிட்டு ருசியா இருக்கும்.
வெள்ளை மீன் அரை கிலோ எம்பிட்டு
நூறு ரூபாமா, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா.
ஏய் எப்ப கடத்தருக்குள்ள மீன் சீச்சி தோத்தோன்னு வித்துக்கிட்டு இருக்கு. என்ன நீங்க அரை கிலோ மீன் நூறு ரூபான்னு சொல்றீங்க? பார்த்து குறைச்சு போட்டு தாங்க.
ஆமா மீன்காரரே, நீங்க எப்பயும் எங்களுக்கு வாடிக்கையா குடுக்கறவரு, நீங்களே இப்படி விலை ஒசத்தி சொல்லலாமா? குறைச்சு கொடுங்க.
அம்மா கடலுக்குள்ள போட்டு போய் பல மாசங்களாச்சுமா, தடை போட்டு வச்சிருக்காங்க. இது கரவல மீனுமா, சூப்பரான மீன், ஃப்ரெஷ்ஷான மீன். நானே அதிகமான காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் மீன்காரரே, எனக்கு அரை கிலோ மீன்லாம் வேணாம், ஒரு கால் கிலோ மீன் கொடுங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு பத்து மீனை கொடுங்க. நான் எங்க வீட்டுக்காரரு என் மாமியார் மட்டும்தான்.
ஏம்மா கட்டுப்படி ஆகாதுமா, கட்டுப்படி ஆகாது. நானே அதிகமான காசு கொடுத்ததே வாங்கிட்டு வந்து விற்கிறேம்மா. அரை கிலோ மீன் நூறு ரூபாயினா கால் கிலோ ஐம்பது ரூபாமா. ஐம்பது ரூபாய்க்கு ஒத்த பைசா குறைஞ்சாலும் நான் வாங்க மாட்டேம்மா.
ஏ எப்பா, ஸ்ட்ரிக்டான ஆபீசர் மாதிரில பேசிக்கிட்டு இருக்காரு.
பாருங்க மீன்காரரே, நான் காலையிலே சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டேன். நீங்க மீனு மீனுன்னு சத்தம் போட்டுட்டு வரவும் எங்க அத்தைக்கு மீன் சாப்பிடணும் போல ஆசை வந்துருச்சே. அதே மீனை வாங்கிட்டு வந்து பொரிச்சு தாடின்னு ஒத்த கால்ல என் மாமியாரு நிக்குது. ஒரு பத்து ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு பத்து மீனை கொடுங்க, என் மாமியாருக்கு பொரிச்சு வைக்க போறேன்.
அம்மா என்னம்மா பேசுற, பத்து ரூபாய்க்கு பத்து மீனா? இங்க பாருமா, அரை கிலோ மீன் நூறு ரூபா, அதை குறைஞ்சு நான் தரவே மாட்டேம்மா. உன் மாமியார் தின்னா என்ன, நாய் தின்னா எனக்கு என்ன? எனக்கு வியாபாரம் நடந்தாதாம்மா சரி.
என்ன மீன்காரர் இப்படி பேசுறாரு? முன்ன பின்ன மீன் வாங்காத மாதிரில பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஊர்லவே வந்து மீன் வித்துக்கிட்டு இருக்கிய, உங்ககிட்ட தான் நாங்க மீன்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம், இப்படி பேசுறீங்க?
அம்மா நான் இந்த ஊர்ல தாம்மா மீன் விற்கிறேன், உங்ககிட்ட மீன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக ஓசில அம்மா கொடுத்துட்டு போறது எனக்கு ஒரு லாபம் வேணாமாமா?
என்ன மீன்காரரே மத்தியானத்துல வந்து மீன் வித்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா, வெள்ளம் இப்ப தேன் போச்சு, அதான் ஃப்ரெஷ்ஷான மீனா கிடைச்சிச்சு, அதான் வாங்கிட்டு வந்து வித்துக்கிட்டு இருக்கேம்மா.
சரி, அரை கிலோ மீன் எம்பிட்டு?
ரொம்பெல்லாம் இல்லம்மா, நூறு ரூபா நூறு ரூபா நூறு ரூபா.
ஏய் எப்பா நூறு ரூபாயா? ஏன் இம்புட்டு விலை சொல்றீங்க? மத்தியான நேரம் ஆகி போச்சு. நூறு ரூபாய்க்கு மீன் வாங்கி யார் குழம்பு வைக்க போறா? ஒரு இருபது முப்பது ரூபாய்க்கு கொடுக்க வேண்டியதானே அரை கிலோ மீனே.
அம்மா வேணும்னா வேணா ஃப்ரீயாவே மீனை கொடுத்துட்டு போவோமாமா?
ஆ அத செய்யுங்க ஃபர்ஸ்ட்.
அட போமா, நான் என்னமோ மீனை சும்மா வாங்கிட்டு வந்த மாதிரி இல்ல, சும்மா கொடுத்துட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேம்மா.
அடியே வசந்தி, காலையில என்ன குழம்பு வைக்கிறேன்னு கேட்டதுக்கு புளிச்சார வச்சு உருளைக்கிழங்கு வறுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப என்னமோ மீன் வாங்க வந்திருக்கிறவ. அட போக்க, நானும் அதை வைக்கலாந்தே இருந்தேன். எங்க வீட்டுல ஒரு மாமியார் கிழவி இருக்காளே, மாமியார் கிழவி, அதுக்கு மீன் குழம்பு சாப்பிடணும் போல ஆசையா இருக்கா, மீன் தின்னே ஆகணும்னு சண்டை ஓட்டுக்கிட்டு கிடக்குக்கா, அதே ஓடியாந்தேன்.
எங்க வீட்டு கிழடியும் ஆட்டமா ஆடுதுடி. சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டேன். மீன்கார சத்தம் கேட்கவும் ஓடு ஓடு ஓடுன்னு என்னை விரட்டி விட்டுருச்சுடி மனுஷி.
ஏக்கா, என் வீட்லயும் என் மாமியார் தான் விரட்டி விட்டுச்சு. இந்த வயசான கிழடிகள் ஆட்டம் தாங்க முடியலையம்மா. வயசாயிருச்சுன்னா மூளையில உட்காருங்கன்னு பார்த்தா அப்பதான் தலைவிரி கோலமா ஆட்டமா ஆடுதுக. இது அடக்கெல்லாம் ஆளே இல்லையா?
அடியே என்னட்டி செஞ்சு தொலைய, வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்கிற மாதிரி வீட்டு வீட்டுக்கு ஒவ்வொரு கிழடியே இருந்துகிட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்குங்க. எனக்கு அது வேணும் இது வேணும்னு ஆர்டர் போட்டு நல்லா சவுடால சாப்பிடுதுக. அப்படியே செஞ்சு கொடுக்காட்டியும் மைண்ட் அப்படியே வத்தி வச்சிருதுகளே.
ஏக்கா, எங்க வீட்டுல நடக்கிறது அப்படியே சொல்றியேக்கா.
அடியே வசந்தி, உன் வீட்டுல மட்டும் இல்லட்டி, ஊர்ல உள்ள எல்லார் வீட்லயும் இப்படித்தே நடக்குது. என்ன செஞ்சு தொலைய?
அம்மா மீன் வாங்குறீங்களா என்ன? என்னையும் நிக்க வச்சுக்கிட்டு இப்படி ஊர் கதை உறவு கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. எம்மா சீக்கிரம் வாங்குங்கம்மா, நான் நாலு லக்குக்கு போய் மீனை விற்கணும்.
ஏ எப்பா, இந்த மீன்கார் என்ன காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி இந்த பறவை பறக்குறாரு. இருங்க மீன்காரரே, நல்ல மீனா நல்ல மீனான்னு பார்த்து தானே வாங்க முடியும்.
எம்மா என்கிட்ட உள்ள மீன் பூரா நல்ல மீன் தாம்மா.
நீங்க நல்ல மீனுன்னு சொன்னா நாங்க வாங்கிடணுமோ? எங்க அத்தையே வீட்டுல இருந்து வரும்போதே சொல்லித்தேன் விட்டாக, செவுல தூக்கி பார்க்கணுமா, அரக்கு கலர்ல இருந்தாத்தேன் வாங்க சொல்லியிருக்காக.
எம்மா மீன் மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. உனக்கு என்ன மீன் வேணும்னு சொல்லு, நான் எடுத்து தாரேன். எல்லாரும் இப்படியே நோண்டி நோண்டி கையை விட்டுக்கிட்டே இருந்தா மீன் நொந்து போயிருமா. கையை எடுமா, எடுன்னு சொல்றேன்ல.
ஏ எப்பா, மீன்காருக்கு எம்புட்டு கோபம் வருது.
ஹலோ, ஆ சொல்லுங்க, நான் தான் பேசுறேன், நான் தான். என்ன சொல்றீங்க? என் பொண்டாட்டிய பாத்துக்கிறேங்க, இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துருவேன்.
ராணி அக்கா, மீன்காரர் அழுது போன் பேசிக்கிட்டு இருக்காரு.
என்னன்னு தெரியலையேடி.
என்னாச்சு மீன்காரரே, போன் பேசவே ஏன் உங்க மூஞ்சி மாறிடுச்சு? என்ன விஷயம்?
அம்மா என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களாமா. கடவுளே என் பொண்டாட்டியை காப்பாத்து.
ஐயோ கடவுளே கடவுளே, என்ன இப்படி சொல்றீங்க?
உங்க பொண்டாட்டி எதுவும் முடியாம இருந்தாங்களா?
அதெல்லாம் இல்லம்மா, என் பொண்டாட்டி நல்லா தான் இருந்தா. திடீர்னு மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாலாமா, ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டாங்களா.
மீன்காரரே அழுகாதீங்க, அதெல்லாம் உங்க பொண்டாட்டிக்கு ஒண்ணும் ஆகாது, தைரியமா இருங்க மீன்காரரே.
அம்மா, எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்றீங்களம்மா?
என்ன உதவி மீன்காரரே சொல்லுங்க.
அம்மா, இந்த மீன் கூடையில உள்ள மீனெல்லாம் வித்துட்டு வியாபாரம் பண்ணிட்டுலாம் போக முடியாதுமா. நான் என் பொண்டாட்டி இப்பயே பார்த்து ஆகணும். அதனால இந்த மீன் கூடையில உள்ள மீனை நீங்களே வச்சுக்கிறங்கம்மா. அக்கம் பக்கத்து கேட்கறவங்களுக்கு கொடுத்துக்கிறங்கம்மா. நான் போறேன், நான் போறேன்.
ஐயோ கடவுளே கடவுளே, என்ன இப்படி ஆகி போச்சு? ஏக்கா பாவக்கா மீன்காரரு, அவர் போகட்டும். நம்ம அக்கம் பக்கத்துல உள்ள ஹோட்டலா மீனை கொடுத்துட்டு காசை வாங்கி வைப்போம். அடுத்தாப்புல வரும்போது கொடுப்போம்க்கா.
ஆமா ராணி அக்கா, மீன்காரரை பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு. நீங்க போங்க மீன்காரரே, நாங்க பாத்துக்கிறோம்.
அம்மா, எனக்கு மீன்ல அதிகமான லாபம் கூட வேணாம்மா. பத்து இருபதா கிடைச்சா கூட போதும். நான் போறேம்மா, நான் போறேன்.
மீன்காரரே கவலைப்படாம போங்க மீன்காரரே. அக்கம் பக்கத்துல இந்த மீனை கொடுத்துட்டு காசை வாங்கி வைக்கிறோம். அதெல்லாம் உங்க பொண்டாட்டிக்கு ஒண்ணும் ஆகாது. தைரியமா போங்க மீன்காரரே.
சரிம்மா.
பாவம் மீன்காரர் இம்புட்டு நேரம் எம்புட்டு சவடாலா பேசினாரு, இப்ப மூஞ்சி பார்க்கவே முடியல.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, மனுஷர்களா பிறந்தா இப்படித்தேன், எப்படி என்ன ஆகும்னே தெரியாதுடி.
அக்கா இம்புட்டு மீன் இருக்கே, அக்கம் பக்கத்துக்காரிகிட்ட கொடுத்துருவோமா?
அடியே சின்ன பொண்ணு சும்மா கிடடி. இம்புட்டு மீனையும் அக்கம் பக்கத்துக்காரிக கொடுத்தாலும் பத்து இருபது ரூபா கூட கொடுக்க மாட்டாளுகடி. இந்த மீனை நம்ம மூணு பேருமே பகிர்ந்து வச்சுக்கிருவோம். பாட்டி வசந்தி, இம்புட்டு மீனை வச்சு என்ன செய்யறது? ஏக்கா அதுக்கு தானே பிரிட்ஜை கண்டுபிடிச்சிருக்காங்க. கழுவி பிரிட்ஜுக்குள்ள போட்டா தினமும் மீனை சாப்பிட்டுக்கலாம்க்கா. ஒரு மாசம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். பக்கத்து வீட்டுக்காரிகிட்ட கொடுத்தா இருபது ரூபா முப்பது ரூபா தான்க்கா கொடுப்பாளுக, கஞ்ச பிசுனாரிக.
ஆமா ராணி அக்கா, வசந்தி அக்கா சொல்றது சரிதே. நம்ம மூணு பேருமே இந்த குடையில உள்ள மீனை பகிர்ந்து எடுத்துக்குருவோம்க்கா.
நீங்களும் சொல்றதும் சரியாத்தே இருக்கு. சரி டி, மூணு பேருமே பகிர்ந்து எடுத்துக்கிருவோம்.
ஏய் எப்பா, மீன் குழம்பு பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. சுட சுட சோறு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன். ம், இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்டிட வேண்டியதே.
அம்மா,
ஏ ஆத்தே, குடிகார பையன் நல்லா குடிச்சிட்டு வந்துட்டியானா?
என்னம்மா கடல்ல நீந்துற மீன் பூரா உன் தட்டுலதான் இருக்கு ஆள இருக்கு.
அட போடா எடுபட்ட பையலே, உன் பொண்டாட்டிட்டயே கெஞ்சி கதறி வாங்கி சாப்பிட வேண்டியது இருக்கு. என்ன செய்ய, பெத்த மையம் இருந்து புண்ணியம் இல்லாம போச்சே. பெத்த தாய்க்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேக்குறியா? உன் பொண்டாட்டி கிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கே, என்ன செஞ்சு தொலைய.
ஏம்மா, என் பொண்டாட்டிட்ட தானே கேக்குற, வேற யார்கிட்டயுமா கேக்குற?
ஆமா, உனக்கு பொண்டாட்டி தானே வசதி, போடாங்கிட்டு.
எம்மா, ஏம்மா இப்படி கோவப்படுற? என் பொண்டாட்டி நீ கேக்குறது எல்லாம் செஞ்சு கொடுப்பாமா.
அடே, அவ செஞ்சு கொடுப்பாடா. என்ன இருந்தாலும் பெத்த புள்ள என்ன வேணும் ஏது வேணும்னு கேக்குறியா? ஒரு தாய்க்கு அதுதானடா மதிப்பு.
சரிம்மா, அழுகாத. இப்ப மத்தியானத்துக்கு மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடுற. நைட்டுக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன். வீட்டுல என் ஃப்ரெண்டுகளோட பொட்டா கடைக்கு போய் சாப்பிட போவேமா. உனக்கு எத்தனை பொரோட்டா வேணும் சொல்லு.
அப்படியால எனக்கு ரொம்ப நாளா புரோட்டா சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு ஒரு மூணு பரோட்டா வாங்கிட்டு வா.
சரிம்மா, உனக்கு எந்த கடையில புரோட்டா வாங்கிட்டு வர?
பரோட்டானாலே மாறன் பரோட்டா கடை தானே? மாறன் பரோட்டா கடை, கோயில் வாசல், கழுகுமலை.